இப்ப இந்த கும்ப ராசிக்கு இப்ப இந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எல்லாம் போறவங்கலயே இந்த ஓனா அவங்களுடைய கருமுட்டையே எடுத்து அதை வந்து ஐவிஎஃப் பண்ணுவாங்க, ஈட்டி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தா இந்த காலகட்டத்துல தாராளமா பண்ணிக்கலாம். இப்ப இன்னொருத்தவங்களுடைய கருமுட்டைய மத்தவங்களுடைய கருமுட்டைய வாங்கி இன்னொருத்தவங்களுக்கு பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆஹ் ரெண்டு பேருடைய ஆண் பெண் ரெண்டு பேருடைய தாராபலன் இருக்கக்கூடிய நாள்ல இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். இப்ப இவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிமட்ட கூலி தொழிலாளியா இருக்கிறவங்க யாரு அப்படின்னா இந்த மூட்டை தூக்குற நண்பர்கள், டிச்சு பெருக்கிற இந்த தோழிகள், இவங்க எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு உணவும் தண்ணீரும் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இன்னொரு விஷயம், இந்த மூட்டை தூக்குறவங்களுக்கு இந்த மூட்டை தூக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஹூக் ஒண்ணு இருக்கும் பாருங்க, ஒரு எக்யூப்மெண்ட் ஒண்ணு வச்சிருப்பாங்க, சின்ன கட்டையில ஒரு ஊக்கு மாதிரி ஒண்ணு வரும் மூட்டை தூக்குறதுக்காக. அந்த ஹூக்கை வாங்கி கொடுத்து சாப்பாடு, தண்ணி, செருப்பு இதெல்லாம் வாங்கி கொடுக்கக்குள்ள இவங்களுடைய பிரச்சனைகள் குறைவதை ரொம்ப ஈஸியா பார்க்க முடியும். அதுக்கப்புறம் சிவனடியார்களுக்கு பாத பூஜை செய்யக்கொள்ளவும் இவங்களுக்கான அடுத்த படிக்கு இவங்க நகர்றதுக்கான சூழலை இந்த இறையும் பிரபஞ்சமும் இவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். நல்ல வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகின்றேன். நன்றி.
ரொம்ப நன்றிங்க மேடம், மிக சிறப்பு. என்ன ஏன்னா நிறைய பேர் வந்து புத்திர பாக்கியத்துக்காக எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு எந்த காலகட்டம் உகந்தது அப்படிங்கிறது தெரியாம ரொம்பவும் ட்ரீட்மெண்ட் மேல ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பு கொடுக்குங்கிறத ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் நீங்க எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. வாழ்வியல் பரிகாரமா நம்மை சுற்றியும் நம்ம என்ன பண்ணலாங்கிறதையும் ரொம்ப சிறப்பா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்தோம் அப்படின்னா தெய்வீக குணமும் தீர்க்கமான சிந்தனையும் எல்லா இடத்துலயும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் கடின உழைப்பும் கொண்டவர்களா இருப்பாங்க. கள்ளம் கபடமில்லாத குழந்தை உள்ளம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்? ஏன்னா ஏழரை சனியிலேயே நாங்க ரொம்பவும் துன்பப்பட்டு துயரப்பட்டு இருக்கிறோங்க, இந்த இதுனாச்சும் எங்களுக்கு நன்மையை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா ஏழரை சனி காலகட்டங்கள் அப்படிங்கிற போது உங்களுக்கு இதுவரையில இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும்போது அனைத்தையும் அள்ளி கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டங்களா தான் இது இருக்குது. அது இல்லாம உங்களுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரியானது குருவோட பார்வை, குருவோட குரு இருக்கிற இடங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத தன வரவுகள் உங்களுக்கு அதிகமாகும். இப்போ திடீர்னு நினைச்ச மாதிரி திடீர் திடீர்னு நீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இது வந்து என்னன்னா ஆஹ் ஆன்மீக சம்பந்தமாகவோ கல்வி சம்பந்தமாகவோ அல்லது பணி சம்பந்தமாக தொழில் உத்தியோக அமைப்புகள் சம்பந்தமாகவோ வேலை சம்பந்தமாகவோ நீங்க வந்து வெளிநாடு போகக்கூடிய, வெளி மாநிலம் போகக்கூடிய, கப்பல் மற்றும் ஆஹ் விமான பயணம் இது மாதிரி மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. என்ன கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வரும், அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி இருவரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். ஈகோ அப்படிங்கறத மட்டும் வராம பாத்துக்கோங்க, அதுதான் மெயினா இருக்கக்கூடியது. நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிறது வரும். அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு கொடுக்கும். இதுல முதல் திருமணம் தோல்வி அடைஞ்சிருச்சு, இரண்டாவது திருமணம் நமக்கு நடக்குமா அப்படின்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. அதே போல உங்களுடைய திறமைக்கேற்ற ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மீடியாவுல பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் பத்திரிகை துறை சார்ந்தது எல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு உருவாக்கி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் சரி, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கும் சரி, மிக சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது நாள் வரை உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வராம எல்லாமே தடைகளா நின்றுட்டு இருந்தது எல்லாமே உங்களுக்கு இப்ப சாதகமா இருக்கக்கூடிய ஒரு சூழலை தற்சமயம் உருவாக்கி கொடுக்குது. அரசாங்கத்தினால இருக்கக்கூடிய ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே சமயத்தம் அரசால சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் அச்சுறுத்தல்களும் உண்டு. அதை நீங்க கொஞ்சம் கவனத்துல நீங்க வச்சுக்கணும். உங்க கை சுத்தமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை வம்பு வழக்குகள்ல மாற்ற மாதிரியான ஒரு சூழல்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய காலகட்டமாவும் இருக்குது. சரிங்களா? உங்களுடைய சொல் செயல் எல்லாமே நீதி நியாயம் நேர்மை அப்படிங்கிற வாதல இருந்தது அப்படின்னா எந்த இடத்துலயும் உங்களுடைய வெற்றி கொடிகள் தான். அதனால அதுக்கு எந்த எல்லளவும் மாற்றம் கிடையாது. குரு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவராய் இருந்து உங்க ராசியையும் ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்னாம் இடத்தையும் பார்வையிடுகின்றார். அதனால் இது நாள் வரையிலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரே ஒரு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, மேடம் சொன்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரங்கள் நீங்க செய்யுங்க. உங்க வாழ்க்கைகள் ஒரு திருப்பு முனையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க குலதெய்வ வழிபாடு மட்டும் தவறாம நீங்க செய்யுங்க. அது உங்க குல வழக்க பிரகாரம் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மற்றபடி நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்றாங்கிறதுக்கோசரம் உங்க குல வழக்கத்தையே மாத்தி நீங்க பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த உங்களுடைய குல வழக்கத்தை பிரகாரம் நீங்க செய்யுங்க, உங்க வாழ்க்கையை வெற்றி கொடுக்கும். ஒரே ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பௌர்ணமி நிலவு வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பு கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஓகேங்களா? அதை செய்ய செய்ய உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு மாறி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்கக்கூடிய அமைப்பு, பிரபலமாக கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாமே பாருங்க, ஒரு நல்ல விஷயங்களும் உண்டு, ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களும் உண்டு. அதனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகப்படியா இருக்குதுங்கிறதான் இதனுடைய ஹைலைட்டு. அதனால வரக்கூடிய யோகத்தை ஜாக்பாட்டை முறையா பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.